சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவ அன்பின் நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை யாரை நம்புறது நம்பக்கூடாதுன்றது யாருக்குமே தெரியவும் மாட்டுது, புரியவும் மாட்டுதுங்க. நம்பி நிறைய விஷயங்களை சொல்லி அதனால் பல பிரச்சனைகளை சிக்கல்கள் நம்ம மாட்டிக்கிறோம். யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாதையே ஒரு சிக்கல்லையே மன உளைச்சலில் உழண்டுகிட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு பக்குவப்படணுங்க. நம்ம மனசை வந்து அமைதியாக நிதானமாக சரியாக செயல்படுத்தணும்னா நம்ம மனசே சொல்லுங்க, இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இந்த விஷயத்தை இவங்க கிட்ட சொல்லு, இந்த விஷயத்தை இவங்க கிட்ட சொல்லாத அப்படின்னு அது சொல்லுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த விடையை நம்ம மனசு, அறிவு, சிந்தனை, இந்த உடலானது சரியாக செய்யுங்க. இதெல்லாம் மீறி நம்ம அலட்சியமாக செய்யக்கூடிய விஷயத்தால் தாங்க பல பிரச்சனை நம்ம மாட்டிக்கிறோம்னு உணர்ந்து செயல்பட்டால் போதுங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகானாங்க. ரொம்ப உண்மையான விஷயங்க. என்ன அதிர்வலைகள் சரியாக இருக்கிற பட்சத்தில் மனசு தூய்மையாக இருக்குங்க. மனசு தூய்மையாக இருக்கும்போது நல்ல அதிர்வலைகள் நம்மளையும் நம்மளை சுற்றியும் உருவாக்கிட்டே இருக்குங்க. நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்து நம்மளை காப்பாற்றுங்க. என்ன தூய்மை தாங்க எல்லாமே சரியப்படுத்தும், சரியாகவும் வச்சுருக்கும். மனசை எப்பவுமே கணக்காத லேசாக வச்சுருக்கிறதுக்கு இறை நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கும்போது மனசு அமைதி பெறும், சாந்தி அடையும். நிதானமாக இருக்கும்போது எந்த ஒரு சூழ்நிலையும் பதட்டமான சூழ்நிலையும் பதறாத சரியான விடையை மனசு கொடுக்கின்றது புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.